தக்காளியே இல்லாமல் சுவையான வெந்தய சாப்பாடு செய்கிறது எப்படின்னு சொல்கிறேன். இது ரொம்ப நல்லது, உடம்புக்கும் சுவையாகவும் இருக்கும், கசக்காது. பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு தயிர் பச்சடி நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தயிர் பச்சடி செஞ்சு சாப்பிடுங்க. அரை கிலோ அரிசிக்கு செய்யறதுக்கு என்னென்ன தேவைன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீளமாக கட் பண்ண ரெண்டு வெங்காயம், பத்துலேருந்து பதினஞ்சு வெள்ளைப்பூண்டு பல், ஒரு பத்து காஞ்ச மிளகா, மீன் மேக்கர் ஒரு இருபத்தஞ்சி கிராமு, வெந்தயம் ஒரு நாலு ஸ்பூனு, கருவேப்பில்லு, கொத்தமல்லி தழை இருந்தால் உங்களோட சாய்ஸு, இல்லைன்னா பரவாயில்ல, என்கிட்ட கொத்தமல்லி தழை இருக்குது. நெய் அல்லது டால்டா, கடுகு, சீரகம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் சூடானது ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த மீன் மேக்கர் உள்ளே போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு. ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கு மேலே நீங்கள் வணக்க வேண்டாம். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் தண்ணியில் ஊற வைக்கணும். நான் ஃபஸ்ட்டே அரிசி ஊற வச்சுருக்கிறதுனால நான் அதே தண்ணியில் ஊற வைக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி அதில் ஊறணும். சாப்பாடு தாளித்து விடுறதுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றுறேன். நெய் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். உங்கள்கிட்ட நெய் இல்லைன்னா டால்டா யூஸ் பண்ணலாம். ஒன்றரை ஸ்பூன் நெய். அது நல்லா உருகி வரட்டும். நெய் உருகிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு போடுறேன். இதில் முக்கியமானதே இந்த வெந்தயம் தான். வெந்தயம் நம்ம வந்து நாலு ஸ்பூன் போடுறேன். கசக்குன்னு நினைக்க வேண்டாம், எந்த கசப்பும் இருக்காது. இங்கே பாருங்கள், நாலு ஸ்பூன் போடுறேன். ரொம்ப உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி. மெயினாக சுகரு ப்ரெஷர் இருக்கிறவங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லது. அது கூட சீரகம் கொஞ்சம் போடுறேன். Sugar patient எல்லோரும் சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பொன்னரமாக ஆகணும். வெந்தயம் ஆயிடுச்சு. இப்போ அதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக நீளமாக கட்டு பண்ண வெங்காயம். இப்போ வணக்கிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வணங்கட்டும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பூண்டு பல் சேர்த்திக்கலாம். அது ஒரு ஒரு நிமிஷம் வணங்கட்டும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். காஞ்ச மிளகா சேர்த்திக்கலாம். கொஞ்சம் வணக்கி விடலாம். இது வெறும் பத்தே நிமிஷம்தான் உங்களுக்கு இந்த சாப்பாடு செய்யறதுக்கு. சீக்கிரம் செஞ்சிடலாம். வேலைக்கு போயிட்டு வந்ததையும் உங்களுக்கு டயர்டாக இருக்குன்னா இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு சாப்பிடுங்க. ஆரோக்கியமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் கல்லுப்பு போடுறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன்.
நல்லா வணங்கிருச்சு. இன்னி அரிசியும் மீன் மேக்கரையும் அதில் சேர்த்துக்கலாம். நான் இந்த அரிசி கூடவே மீன் மேக்கரையும் சேர்த்து ஊற வச்சுருக்கிறேன். இதை வெறும் அரிசி மீன் மேக்கர் மட்டும் ஃபஸ்ட்டு இப்படி எடுத்து அதை ஒரு ரெண்டு வணக்கு வணக்கி விட்டுக்கலாம். இப்படி வணக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற வச்ச தண்ணியவே ஊற்றுறேன். தண்ணி ஊற்றின பின்னாடி உப்பு கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இது வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான். கொத்தமல்லி தழை இருந்தால் போடுங்க, இல்லைனாலும் நல்லாயிருக்கும் சாப்பாடு. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வரட்டும். மூணு விசில் வந்துருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. இப்போ இந்த மாதிரி நல்லா கலரிக்கலாம். எவ்வளோ வாசமாக இருக்குது பாருங்கள். வாசம் அவ்வளோ நல்ல வாசமாக இருக்கும்.